திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை வட்டம் இடும்பாவனம் கீழவாடியாகாடு பகுதியில் உள்ள ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் இருபத்தி மூன்று ஆண்டுகாலம் பணிபுரிந்த தலைமையாசிரியர் இந்திரா காந்தி அவர்கள் பணி நிறைவு பெற்றார். திருவாரூர் மாவட்டத்திலேயே முத்துப்பேட்டை ஒன்றியத்தில் நூற்று இருபத்தாறு மாணவ மாணவிகளை கொண்ட பள்ளியாக திகழ்கிறது இந்த பள்ளி. இந்த பள்ளியில் பல்வேறு சிறப்பு திட்டங்களையும் அரசிடமிருந்து பல சலுகைகளையும் பெற்று பள்ளியை நன்கு வளர்ச்சி பாதைக்கு எடுத்துச் சென்றவர் தலைமை ஆசிரியர் இந்திரா காந்தி. இவர் பணி ஓய்வு பெற்ற நிலையில் அவருக்கு பள்ளி மாணவ மாணவியர்கள், பெற்றோர்கள் புகழாரம் சூட்டி வாழ்த்து தெரிவித்தனர். அப்பொழுது பள்ளி ஆசிரியர்கள், பெற்றோர்கள் கண்ணீர் மல்க தலைமை ஆசிரியர் இந்திரா காந்தி அவர்களுக்கு பிரியாவிடை கொடுத்தனர்.
இந்த பள்ளிக்கூடம் எப்படி இருந்தது? எத்தனையோ தலைமை ஆசிரியர்கள் வந்து போனார்கள், அனைவரும் சிறப்பாக செ- சென்றார்கள். அதிலும் பேசப்படுகிற ஒருவர் நம்ம தலைமை ஆசிரியர் அம்மா அவர்கள் தான். இவங்க இவங்க வந்துதான் நம்ம பள்ளிக்கூடத்துல மிகச்சிறந்த பள்ளிக்கு இன்னைக்கு அவங்க பணியை விட்டு செல்கிறது. அவங்க நம்ம ஏதாவது சந்தோஷமா வழி அனுப்பி வைக்கிறோம் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். அது ஏணியாக இருந்து அதே போல இவங்க கிட்ட இருந்து படிச்சுட்டு உங்க பசங்க சொல்றவங்க கேளுங்க, இவங்க கிட்ட இருந்து படிச்சுட்டு டீச்சரை வந்து
ஒரு சிறந்த பள்ளியாக திகழ்கிறது. அனைவராலும் போற்றப்பட்டு பேசப்படக்கூடிய ஒரு பள்ளி நம் பள்ளி. இந்த பள்ளியை பற்றி அனைத்து ஆசிரியர்களுக்கும்.
நடந்து வர்ற மாதிரி வச்சுக்கலாம் வெளில. இரு தம்பி, எல்லாரும் அப்படியே
அப்படியே எடுத்துக்க வீடியோ.
ம்.